வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஷிப்பு Lisbon Portugal ல இருந்து இப்போ தான் செயல் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Lisbon Portugal இல் ரெண்டு ஐகானிக் இம்பார்ட்டன்ட் பிளேஸை நம்ம போர்ட் ஹோல்லேருந்து கப்பல்லேருந்தே உங்களுக்காண்டி காமிக்க போகிறேன். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இதில் நம்ம மொதல் தான் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Cris de rie statue தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த ஸ்டாச்சுவோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 82 மீட்டர்ஸ் டோட்டலாக இருக்குது. இது வந்து Cris de rie ஸ்டாச்சுன்றாங்க. இது சைட்லேயே பார்த்தீங்கன்னா 25 de Abril Bridgeனு ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜ் வந்து யூஎஸ் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருக்க கோல்டன் கேட் பிரிட்ஜ் மாதிரியே இருக்கும். இதோட ரீசன் வந்து எதனால் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை சேம் கம்பெனி தான் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் பில்ட் பண்ண அதே கம்பெனி தான் இந்த பிரிட்ஜையும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜில் கீழே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின் போகிற மாதிரியும் மேலே பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் போகிற மாதிரியும் ரெண்டு டெக் இருக்குது. அதான் இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷலு. இப்போ நம்ம இந்த பிரிட்ஜை சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்தாச்சு. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள்.